நம்ம சேனலில் தொடர்ந்தாப்பில் நீங்கள் வீடியோக்களை பார்க்க நினச்சிங்கன்னா இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கீழே பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு வார இறுதி விடுமுறைக்கு பின் திங்கட்கிழமை காலை வகுப்பினில் நுழைகிறார் ஆசிரியர் சுமதி. அவருக்கு ஒரு வழக்கம் இருந்தது. அது வகுப்பறைக்குள் நுழைந்ததுமே மாணவர்களை பார்த்து லவ் you all என்று சொல்வது. தான் சொல்வது பொய் என்று அவருக்கும் தெரியும். ஆம், அந்த வகுப்பினுள் ஒரே ஒரு மாணவனை மட்டும் அவரால் நேசிக்க முடியவில்லை. ஒழுங்காய் உடுத்தாத உடை, எதிலுமே ஒழுங்காய் இல்லாமல் சுட்டி காட்டுவதற்கு எந்த ஒரு சிறப்புத்தன்மை இல்லாத டெடி என்கிற தியேடர். அவனிடம் மட்டும் ஆசிரியர் சுமதி நடந்து கொள்ளும் விதம் வித்தியாசமானது. எந்த ஒரு தவறான விஷயத்திற்கும் அவனை உதாரணம் காட்டினார். எந்த நல்ல விஷயத்திற்கும் அவனை நிராகரித்தார். அவ்வாண்டிக்கான காலாண்டு பரீட்சை வந்தது. முன்னேற்ற அறிக்கைகளில் வகுப்பாசிரியரிடமிருந்து தலைமை ஆசிரியர் கையெழுத்து அனுப்பப்பட்டன. ரிப்போர்ட்டுகளை பார்வையிட்டு கையொப்பமிட்டுக் கொண்டிருந்த தலைமை ஆசிரியர் ஆசிரியர் சுமதி அழைப்பு விடுத்தார். அவர் வந்ததும் முன்னேற்ற அறிக்கை என்பது ஒரு பிள்ளையின் முன்னேற்றத்தை அறிவிக்க வேண்டும். தன் பிள்ளைக்கு ஒரு எதிர்காலம் உண்டென்றை நம்பிக்கை பெற்றோருக்கு தர வேண்டும். நீங்கள் எழுதியிருப்பதை பார்க்கும்போது பெற்றோர் அவன் மீது நம்பிக்கை இழந்து விடுவார்கள் என்று தேடர் முன்னேற்ற அறிக்கை சுட்டி காட்டினார். ஆசிரியர் சுமதியை என்னால் ஒன்றும் செய்ய முடியாது, அவனை பற்றி எழுதுவதற்கு என்னிடம் ஒரு நல்ல விஷயம் கூட இல்லை என்றார். தலைமை ஆசிரியர் அலுவலகம் ஊழியர் ஒருவரிடம் தேடர் கடந்த கால முன்னேற்ற அறிக்கைகள் கொண்டு வந்து சுமதியிடம் கொடுக்குமாறு பணிந்தார். அறிக்கைகள் கொண்டு வரப்பட்டன. ஒவ்வொரு ஆண்டை விவரித்து படித்தார் சுமதி. மூன்றாம் வகுப்பு அறிக்கையில் வகுப்பின் மிக திறமையான மாணவன் தேடர் என இருந்ததைக் கண்டு தான் வாசித்து நம்ப முடியாமல் அதிர்ச்சி அடைந்தார் சுமதி. நான்காம் வகுப்பு அறிக்கை சொன்னது, தேடரின் தாய் புற்றுநோய் முற்றிய நிலையில் உள்ளார். அதனால் தேடர் மீது முன்னேற்போல் அவரால் கவனம் செலுத்த முடியவில்லை. அதன் விளைவு அவனிடம் தெரிய ஆரம்பித்திருக்கிறது. ஐந்தாம் ஆண்டின் அறிக்கை இவ்வாறு சொன்னது, தேடரின் தாய் இறந்து விட்டார். அவன் மேல் அக்கறை காட்டும் உறவு தேவைப்படுகிறது. இல்லையேல் நாம் அக்குழந்தையை இழந்து விடுவோம். கண்களில் கண்ணீருடன் சுமதி தலைமை ஆசிரியை பார்த்து, என்ன செய்ய வேண்டும் என்று எனக்கு தெரியும் என்று ஒரு உறுதியோடு கூறினார். அடுத்த திங்கள் காலை ஆசிரியர் சுமதி வகுப்பு சென்று பிள்ளைகளை பார்த்து வழக்கம்போல் லவ் you all என்றார். இம்முறையும் தாம் பொய் சொல்கிறோம் என்று அவருக்கு தெரியும். ஏனென்றால் தற்போது மற்ற குழந்தைகளை விட டெடி என்னும் தேடர் மீது அவரது அன்பு அளவு கடந்திருந்தது. தேடருக்கான தன் அணுகுமுறையை மாற்றிக்கொள்வதென்று அவர் தீர்மானித்திருந்தார். அதன் பின்னர் ஒவ்வொரு நல்ல விஷயத்திற்கும் தேடரின் பெயர் உச்சரிக்கப்பட்டது. ஒவ்வொரு தவறான உதாரணங்களின் போது அவர் பெயர் கவனமாய் தவிர்க்கப்பட்டது. அவ்வாண்டின் பள்ளி இறுதி நாள் வந்தது. எல்லா மாணவர்களும் தம் ஆசிரியருக்கான பரிசுகள் கொண்டு வந்திருந்தார்கள். அவற்றுக்குள் ஒரு பெட்டி மற்றும் ஒரு பழைய செய்தித்தாள் சுற்றப்பட்டிருந்தது. ஆசிரியர் சுமதி அதை பார்த்ததுமே அது டெடியிடமிருந்து தான் வந்திருக்க வேண்டும் என உள்ளுணர்வு சொல்லியது.
முதலில் அதை பிரித்தார். பிரித்து பார்த்ததும் அதனுள் பாதி உபயோகித்த செண்டு பாட்டில் ஒன்றும் சில கற்கள் கலன்று விழுந்த பிரேஸ்லெட் ஒன்றும் இருந்தது. அந்த பொருள் தேடருடையது என்று புரிந்து கொண்ட முழு வகுப்பறையுமே சிரித்து கொண்டிருந்தது. ஒன்றுமே சொல்லாமல் ஆசிரியர் சுமதி அந்த வாசனை திரவியத்தை தன் மீது பூசிக்கொண்டார். அந்த பிரேஸ்லெட்டை எடுத்து தன் கையில் அணிந்து கொண்டார். மெல்லியதாய் ஒரு புன்னகையுடன் தேடர் சொன்னான், இப்போது உங்களிடம் என் தாயின் வாசம் வருகிறது. இறக்கும் முன் அவர் இறுதியாய் வைத்திருந்த சென்ட் இதுதான். இந்த பிரேஸ்லெட்டர் தான் பெட்டிக்குள் வைக்கும் முன் அவர் உடலில் இருந்து அகற்றப்பட்டது. ஓராண்டு கழிந்து ஆசிரியர் சுமதி மேசையில் ஒரு கடிதம் கிடைத்தது. ஒவ்வொரு ஆண்டு இறுதியிலும் ஒரு கடிதம் கிடைத்தது, அதே வரிகளுடன். ஆண்டுகள் பல வேகமாய் உருண்டோடின. அவருக்கிடையான தொடர்பு எப்படி அறுந்து போனது. ஆசிரியர் சுமதி ஓய்வு பெற்றிருந்தார். ஆண்டுகள் பல வேகமாய் உருண்டோடின. அவர்களுக்கு இடையே தொடர்பு எப்படியோ அறுந்து போனது. ஆசிரியர் சுமதி ஓய்வு பெற்றிருந்தார். பல ஆண்டுகள் பின்னர் அவருக்கு ஒரு கடிதம் வந்து சேர்ந்தது. கடிதம் டாக்டர் தியேட்டரிடமிருந்து. அத்துடன் போய் வர விமான டிக்கெட்டுகளும் இணைக்கப்பட்டிருந்தன. ஆசிரியர் சுமதிக்கு இருப்பு கொள்ளவில்லை. அவரிடம் அந்த செண்டு பட்டல் தற்போது இல்லை. பிரேஸ்லெட்டில் பாதுகாப்பாக இருந்தது. அதை அணிந்து கொண்டு திருமணத்திற்கு புறப்பட்டார். அங்கு சென்ற பின் இருக்கை ஒன்றில் அமர முற்பட்ட போது அங்கிருந்த ஊழியர்கள் அவரை எப்படியோ அடையாளம் கண்டுகொண்டு முன் வரிசையில் இருந்து ஆசனம் ஒன்றை நோக்கி அழைத்துச் சென்றனர். அவருக்கென ஒதுக்கப்பட்டிருந்த ஆசனத்தில் எழுதப்பட்டிருந்தது மதர் என்று. திருமணம் முடிந்ததும் தேடர் தன் புது மனைவியிடம் ஆசிரியர் சுமதி அறிமுகம் செய்து வைத்தார். இவர் மட்டும் இல்லை என்றால் நான் இன்று இந்த இடத்தில் நின்றிருக்க முடியாது. தேடர் கண்கள் கண்ணீர். ஆசிரியர் சுமதி பெண்ணை பார்த்து சொன்னார், டெடி இல்லை என்றால் ஒரு ஆசிரியர் தன் மாணவர்களுக்கு முதலில் ஒரு தாயை இருக்க வேண்டும் என்பதை நான் அறிந்திருக்க முடியாது. இக்கதையை படித்த மரியாதைக்குரிய ஆசிரியர்களே, உங்கள் வகுப்பிலும் ஒரு டெடி இருக்கிறான். உங்கள் உதவிக்காக காத்து கொண்டிருக்கிறான். உங்களாலும் அந்த ஆசிரியர் சுமதியாகவும் இருக்க முடியும். இனி அடுத்த திங்கட்கிழமை காலை வகுப்பறைக்குள் நுழையும் போது ஒரு ஆசிரியராக இல்லாமல் ஒரு தாயாகவும் தந்தையாகவும் நுழைந்து பாருங்கள். உங்களால் ஒரு பிள்ளைகள் வாழ்க்கையில் நல்லதொரு திருப்பு முனை இருக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிங்க. Thank you for வாட்சிங்.